உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 50 மைலம்பாடி ஒரிஜினல் மைலம்பாடி குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. யாருக்கு 50 குட்டி மொத்தமாக வேணுமோ நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எல்லா குட்டிகளும் 14 கிலோவிலேருந்து 16 கிலோ, 15 கிலோ, 18 கிலோ அந்த மாதிரி ஆவரேஜாக இருக்குது. ஒரு சில குட்டிகள் 20 கிலோ கூட இருக்குது. அந்த கொம்பு இருக்கிற குட்டிகள்லாம் கண்டிப்பாக 18 கிலோ இருக்கும்.
தான் இருக்குது.
ஸோ இந்த மாதிரியான குட்டிகளும் இருக்குது. தேவையான ஆட்கள் கூப்பிடுங்க.
வந்து ஓட ஓட ஓட்டும் ஓட ஓட்டும் பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. ம்.